இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து விட்டு விடாதிருங்கள். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். இந்த வசனம் சொல்லுது, சிலர் சபை கூடி வருகிறதை விட்டு விடுகிறார்களாம். ஏதாவது ஒரு தேவையின் நிமித்தம், அதாவது எங்களுக்கு ஏதாவது தாமதங்கள் தடைகள் ஏற்படும் போது அதற்காக ஜெபிப்பதற்காக ஊக்கமாக சபைகளுக்கு செல்லுகிறதை நாங்கள் காண்கிறோம். ஆனா ஜெபித்ததன் பிற்பாடு தேவன் மனமிறங்கி அவர்களுக்கு அந்த காரியத்தை கொடுத்ததன் பிற்பாடு அவர்கள் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதன் நிமித்தம் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த வசனமும் அதைத்தான் சொல்லுது. சிலர் அப்படி செய்கிறது போல நாங்களும் அப்படி செய்ய வேண்டாம் என்று இந்த வசனம் சொல்லுது. அப்படி செய்கிறவர்களுக்கும் புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் தேவன் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரும்போது அந்த ஆசீர்வாதத்தின் நிமித்தம் நாங்க தேவனை இழக்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. ஏதாவது ஒரு வேலையின் நிமித்தமோ அல்லது உடலில் காணப்படுகிற வியாதிகள் சோர்வுகளின் நிமித்தம் நாங்க சில சமயங்கள் சபை கூடுவதை விட்டு விடுகிறோமா இருக்கிறோம். ஆனா உண்மையில் நாங்கள் அப்படி சபை கூடி வருவதை விட்டு விடக்கூடாது. உடலில் பலவீனங்கள் இருந்தாலும் கூட தேவன் சொல்றார், உனக்கு இருக்கிற பலத்தோடே நீ வா என்று. அதே போல அந்த பலத்தோட நாங்க தேவனிடத்துல வந்து சபையில கூடி ஒரு மனமாய் நாங்கள் ஜெபித்து துதித்து அவரை பாடும்போது அந்த பலவீனங்கள் உடலை விட்டு நீங்கி போகிறதை அநேகர் சாட்சி சொல்ல நாங்க கேட்டிருக்கிறோம். சபை என்றது பூமியில இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தின் ஒரு முடலாக காணப்படுகிறதால சபை கூடி வருவது மிகவும் முக்கியம். சபை என்றது எங்களுடைய தேவைகளுக்காக ஜெபித்து விட்டு வருகிறதான இடம் இல்லை. உண்மையில் சபை என்கிறது எங்களை நாங்கள் தேவனுக்கென்று அர்ப்பணித்து தேவன் சொன்ன குணாதிசயங்கள் போல எங்களை நாங்கள் மாற்றி மறுரூபம் அடைகிறதான ஒரு இடம்தான் சபை. அதனால நாங்க சபை கூடி வருகிறதை விட்டு விடாமல் இருக்கணும். அப்போஸ்தலர்ல நாங்க பாக்குறோம், எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்தில் கூடி வரும்போது தேவனுடைய அபிஷேகம் அந்த இடத்துல அந்த ஜனங்கள் மத்தியில இறங்கி வந்து அங்க ஒரு அற்புதம் நடக்கிறதாக நாங்க படிக்கிறோம். சபை என்கிறது தேவனுடைய வார்த்தையில் வளர்றதும் விசுவாசிகள் மத்தியில் ஒரு ஐக்கியம் உருவாகிறதுமான ஒரு இடமாக காணப்படுகிறதால சிலர் அதை விட்டு விடுகிறது போல நாங்களும் விட்டு விடாமல் இருப்போம். Have a happy Sunday.